இன்னைக்கு என்ன பண்றீங்கன்னா, விவசாயம் வந்து ஒரு நாட்டின் முதுகெலும்பு. கிராமம் எப்படி முதுகெலும்பு, அதே மாதிரி விவசாயிகள் இல்லைன்னா எங்களை யாராலுமே இங்க வாழ முடியாது. இப்போ நீங்க இந்த விவசாயிகளுக்கு இவ்வளவு பிரச்சனைகள் நடந்திருக்குது, நீங்க என்னைக்காவது எட்டி பார்த்துருக்கீங்களாங்க? உங்க ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி அங்கே தானே போயிருக்கணும். ஏங்க நீங்க நினைச்சா வந்து ஒரு சொந்தமா ஃபிளைட் இருக்குது, நீங்க வந்து நீங்க பஸ்லயோ ட்ரெயின்லயோ டிராவல் பண்ணி போகக்கூடிய ஆள்லாம் கிடையாது. ஒரு மணி நேரம் ஆகுமா இங்கிருந்து போயிட்டு வரதுக்கு? நீங்க 2.5 மணி நேரம் படத்தை உட்கார்ந்து பாக்குறீங்க. 2.5 மணி நேரம் படம்னா ஒரு 3 மணி நேரம் நீங்க ஸ்பெண்ட் பண்றீங்க. அந்த 3 மணி நேரத்துல நீங்க நினைச்சா நீங்க அந்த திருவாரூர், தஞ்சாவூர் அந்த மாவட்டங்கள் இங்கிருந்து நீங்க ஒரு மணி நேரத்துல போய் அந்த மக்களை பார்த்துட்டு திரும்பி வந்திருக்கலாம்.
அவர் தேட்டருக்கு போல சார், அந்த குறிஞ்சி ஹால்ல உட்காந்து
குறிஞ்சிகால அது யாருன்னா இவங்க, அதாவது இவருடைய கவர்மெண்ட் இதுல இவங்க தியேட்டர் மாதிரி ரெடி பண்ணி அந்த தியேட்டர் தான், அது வந்து கவர்மெண்டோட ஃபண்டு தான்.
கவர்மெண்டோட ஹால்.
நீங்க அங்க பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எதுவும் பண்ணாம, ஆனா அந்த மக்களோட காசுல குறிஞ்சி இல்லத்துல வந்து நீங்க ஒரு தியேட்டர் ரெடி பண்ணி அதுல உட்காந்து பார்த்துட்டு இருக்கீங்க. இப்போ லேசர் டைம் மாதிரி நீங்க லேசர் டைம்ல பண்றது வேற. அங்க ஒரு கூட்டம் கஷ்டப்பட்டு இருக்கிறாங்கல்ல விவசாயிகள் வந்து எல்லா நெல்மணிகளையும் வந்து ரோட்ல இருக்குது, அதை பத்தி உங்களுக்கு ஏதாவது சிந்தனை இருக்குதா? இல்ல. நீங்க ஒரு வாக்குறுதிகள் கொடுத்துக்கிறீங்க, 50வது வாக்குறுதின்னு நினைக்கிறேன், எனக்கு கரெக்டா அந்த நம்பர் ஞாபகம் இல்லை. நீங்க வந்து நீங்கள் ஆட்சிக்கு வந்தால் இவங்க கொடுத்த அந்த வாக்குறுதி வந்து ஒவ்வொரு ஒன்றியங்கள்லயுமே வந்து நீங்க சேமிப்பு கிடங்கு கொண்டு வரேன்னு சொல்றீங்க. உங்களோட ப்ரியாரிட்டி எங்க இருந்திருக்கணும்? உங்களோட ப்ரியாரிட்டி அங்கதானே இருந்திருக்கணும். நீங்க உங்க வீட்டுல அந்த தேட்டர் கட்டினாக்க ஒரு அமௌண்ட் எனக்கு தெரிஞ்ச ஒரு 5, 10, 20 லட்சம் வந்திருக்கு அப்படின்னா அதுல நீங்க 2 குடோன் கட்டிருக்கலாமே. அந்த குடோன்ல எத்தனை நெல் மூட்டைகள் நீங்க சேமிச்சு வச்சிருக்கலாம்?
அப்படின்னா தமிழக